நவம்பர் மாத மழையில் நான் நனைவேன் என்றேங்கிற மாதிரி இது எல்லாமே தொட்டில இருந்து வந்த மண்ணு தான். மணலோட சேர்த்து நம்ம ஏற்கனவே போட்ட உரங்கள்லாம் இருக்கும் பாத்தீங்களா, அதுவும் கொஞ்சம் கொஞ்சம் கரைஞ்சு வந்துகிட்டே இருக்கும். 2 வாரத்துல வெண்டைக்காய், கத்திரிக்காய், காராமணி, பீர்க்கங்காய், பொல்லங்காய் அறுவடை பார்த்துட்டேன். வேப்பிலை சருகுகள் காய வச்சு நான் வந்துட்டு இதுல கொட்டினாங்க. சாம்பல் எரிச்சு எரிச்சு கொட்டியிருக்கு. காய்கறி கழிவுகள், பழக்கழிவுகள் சேர்ந்து இருக்கு. Nitrogen, phosphorus, potassium. காசு செலவு பண்ணிலாம் நிறைய வாங்குற பழக்கம் எனக்கு கிடையாது. அவங்க ஆசை ஆசையா செடி தொட்டியில வச்சுட்டாங்களாம். அதுக்கப்புறம் பார்த்தா எலி வந்து அதை புடுங்கி போட்டு கடிச்சு ஒரு வழியாக்கி நாசமாக்கி வச்சிருக்கு. உருண்டை உருண்டையா புடிச்சு அது எந்த இடத்துல வருதோ அங்க வந்து போட்டுடுங்க. யூஸ் பண்ணிட்டு அந்த தேங்காய் ஓடை வந்து காய வைக்கணும். காய வச்சுட்டு வந்து போடணும். அப்படியும் இல்ல குரங்குகள்லாம் வந்துச்சு எனக்கு. நான் குரங்கு கிடையாது, எலி கிடையாது, அணில் கிடையாது, எந்த தொல்லையும் இருக்காது. இயற்கையை நேசிக்கிறவங்க, இயற்கைக்கு செலவு பண்ணணும்னு நினைக்கிறவங்க, இயற்கையோட இயற்கையா இப்ப என்ன மாதிரி பாருங்க, தினம் மாடிக்கு வரலன்னா எனக்கு பைத்தியமே பிடிச்சிரும். முருங்கைக்கீரை சாம்பாருக்கு, பீர்க்கங்காய், கத்திரிக்காய். Hi friends, welcome back to my channel Raji Gowthaman. கொஞ்ச நாளாவே தினசரி மாடி தோட்ட விலாக் வந்து ஷேர் பண்ண முடியலங்க. அதுக்கு காரணம் என்னன்னா, விட்டு விட்டு பெய்கிற மழை தான். நவம்பர் மாத மழையில் நான் நனைவேன் என்றேங்கிற மாதிரி நவம்பர் மாசம் தொடங்குனதுல இருந்து இந்த வடகிழக்கு பருவமழையோட அட்டகாசம்னு சொல்லணும்னா என்னன்னு தெரியல. காலையில பெய்யுது, மத்தியானம் பெய்யுது, ஈவினிங் பெய்யுது, இப்படி விட்டு விட்டு வந்து மழை காலத்துக்கு ஒரு ஆதாரமா பெஞ்சிட்டு இருக்கு. இப்படி இருக்கிறதுனால இங்கெல்லாம் பாருங்களேன், இது எல்லாமே தொட்டில இருந்து வந்த மண்ணு தான். இது எப்படி சொல்றதுன்னு எனக்கு தெரியல. மழை பெய்ய பெய்ய தொட்டி ஓட்ட வழியா அப்படியே மண்ணு கொஞ்சம் கொஞ்சமா வந்து தரையில திட்டு மாதிரி தேங்கி நின்னுடுது. நல்ல வெயில் அடிச்சதும் நல்லா ஒட்டை வந்து பிரஷ்ஷோ எதையோ ஒன்ன வச்சோ தொடப்பத்தை வச்சோ நான் வாரிடுறேன். திரும்பவும் ஒரு 2-3 நாள் தொடர்ந்து மழை பெய்யுது பாத்தீங்களா, அந்த ஓட்டை வழியா திரும்பவும் மணல் வந்து வந்துருது. அதை வந்து காமிக்க விரும்புறேன். இந்த மணலோட சேர்த்து நம்ம ஏற்கனவே போட்ட உரங்கள்லாம் இருக்கும் பாத்தீங்களா, அதுவும் கொஞ்சம் கொஞ்சம் கரைஞ்சு வந்துகிட்டே இருக்கும். தொடர்ந்து ஒரு 10 நாள் பயங்கரமா மழை பெஞ்சிட்டே இருக்குன்னா நம்ம வந்து உரம் கொடுக்கறதுல அர்த்தமே இல்லை, அது வந்து கரைஞ்சு போயிடும். ஆனா இங்க எப்ப இப்படி மழை பெய்யுது அப்படின்னா, ஒரு லேட் நைட்ல நம்ம செடிகளுக்கு தண்ணி ஊத்துவோம் பாத்தீங்களா பூவாளியில, அந்த அளவுக்கு கொஞ்சம் பெய்யுது. அதை விட்டா காலையில பெய்யுது. காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும் ஒரு மிதமான ஒரு 27-28 டிகிரி செல்சியஸ் வெயில். ஸோ இந்த மாதிரி இருக்க சூழ்நிலையில நான் ஒரு அறுவடையை வந்து ஆல்ரெடி பார்த்துட்டேங்க. இந்த 2 வாரத்துல வெண்டைக்காய், கத்திரிக்காய், காராமணி, பீர்க்கங்காய், பொல்லங்காய் அறுவடை பார்த்துட்டேன். பார்த்த தொட்டிகள்ல செடிகள் இருக்குல்ல, அறுவடை பார்த்த தொட்டிகள்ல, அதுக்கு ஒரு மேல் உரம் இப்போ தேவைப்படுதுங்க. அப்படி கொடுக்குற பட்சத்துலதான் அதே செடியில இருந்தோ அதே கொடியில இருந்தோ திரும்பவும் ஒரு அறுவடை நம்ம வந்து பார்க்க முடியும். முதல்ல நம்ம கொடுக்க போற உரத்தை கொண்டு வந்து இங்க கமத்திப்போம். அதுக்கப்புறமா ஒரு சிலர் 2-3 சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து கமெண்ட் அனுப்பியிருந்தாங்க, 2-3 தொல்லைகள் இருக்கு மாடி தோட்டத்துலன்னு. அதுக்கு வந்து அப்புறமா பதில் பார்ப்போம். இப்போ உரத்தை வந்து நம்ம இங்க கமப்போம். இந்த பேரல்ல தான் நம்ம ஒரு சில முக்கியமான காய்கறி செடிகளுக்கு கொடுக்க வேண்டிய உரம் இருக்கு. இதுல என்னென்ன இருக்குன்னா, ஒரு நாள் வேப்பலை சருகுகள் காய வச்சு நான் வந்துட்டு இதுல கொட்டினங்க. அதை வீடியோவும் ஷேர் பண்ணேன். இதே கொஞ்சம் ஹெவியா இருக்கு அப்படின்னா மழை தண்ணி பட்டு பட்டு ஈரமாயிடுச்சு. இந்த மாதிரி இந்த என்ன சொல்றது, வேப்பலை சருகுகளை காய வச்சு நம்ம இதுல கொட்டணும். அதுக்கப்புறமா சாம்பல் எரிச்சு எரிச்சு கொட்டியிருக்கு. அதுக்கப்புறம் மாடி தோட்டத்துல கம்போஸ்ட் பண்ணுவோம் பார்த்தீங்களா, வீட்டுல இருந்து எடுத்துட்டு வர காய்கறி கழிவுகள், பழக்கழிவுகள், இந்த மாதிரி ஏதோ ஒண்ணு அது எல்லாம் சேர்ந்து இருக்கு. Nitrogen, phosphorus, potassium. இப்போ வந்து இது நம்ம நல்லா கவுத்து விடுவோம், அப்பதான் கரெக்டா இருக்கும். இப்போ எப்பயோ அந்த வேப்பிலை சருகுகளை நான் வந்து காய வச்சு கொட்டினேன் பார்த்தீங்களா, அந்த vlog வந்து நீங்க பாருங்க. இப்போ இதுல என்ன ஸ்டேஜ்ல இருக்கு அப்படின்னு நம்ம பார்ப்போம். இந்த ஏன் இந்த வேப்பிலை சருகுகள் உரம் அப்படின்னா, எப்போ மழை காலத்துல செடிகளுக்கு வர தேவையில்லாத பிரச்சனைகளை அது தடுக்கும். அதுக்கு தான் அந்த வேப்பிலை. அப்படியே காட்டுங்க, இந்த வேப்பிலை வந்து மக்கியும் மக்காம எப்படி இருக்கு பாருங்களேன். இது ஒண்ணும் இல்லைங்க, இந்த காம்பெல்லாம் நம்ம எடுத்துடலாம். எடுத்துட்டு காம்பை எடுத்துட்டு நான் வெறும் இலைய மட்டும்தான் போட்டேன். எப்போதுமே நம்ம ஒரு உரம் தயாரிக்கும் போது மண் வந்து நிறையா போடணும். இந்த விளாக்லேயே நான் வந்து சொல்லியிருப்பேன். இதில் நான் போட்டேன், இருந்தாலும் ஒரு சிலதெல்லாம் மக்கவே இல்லை. அது நம்மளுக்கு பிரச்சனையே கிடையாது. இந்த கொம்புகளை ஃபர்ஸ்ட் நம்ம தனியாக எடுப்போம். இந்த கொம்புகள்லாம் வந்து மக்காதுங்க, அதனால ஃபர்ஸ்ட் நம்ம இதை தனியாக எடுப்போம். அதை கொட்டியாச்சு. ஓரளவுக்கு வந்து குச்சிகள் எல்லாம் எடுத்திருக்கு. இப்போ இந்த மாட்டுச்சாணத்தை நம்ம இதுல கொட்டுவோங்க. இது ஊர்ல இருந்து எடுத்துட்டு வந்த மாட்டுச்சாணம். மாட்டுச்சாணம் எந்தெந்த இடைவேளையில நான் கொடுப்பேன் அப்படின்னா, காய்கறி செடிகளுக்கு ஒரு அறுவடை முடிஞ்சாதான் கொடுப்பேன். எப்படி பார்த்தீங்களா? இப்போ இது எல்லாத்தையும் ஒன்னா கலந்து ஒவ்வொரு தொட்டி மேல அப்படியே நம்ம போடுவோம். அதுக்கு முன்னாடி குச்சிகளை தவறாத எடுத்துருவோம். ஏன் அப்படின்னா அது மக்கவே மக்காது. இந்த வீடியோ போடுறப்பையும் நான் சொன்னேன், இலைகள் மக்கிறது ரொம்ப சிரமங்க, ரொம்ப நாள் ஆகும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். எனக்கும் வந்து பாதி தான் மக்கிருக்கு. இருந்தாலும் கார்பன் மாதிரி மாறி இருக்குங்க. இந்த பாருங்க, அப்படியே உடஞ்சி போய் ஒரு மாதிரி இருக்கு. அந்த உடஞ்சது கூட ஏன் உடஞ்சிருக்குன்னா மண்ணு போட்டதுனால தான். மண்ணு போட்டு இலைகளை மக்க வச்சதுனால தான். வெறும் இலைகளை மட்டும் மக்க வைக்கணும்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப சிரமம். இது பாருங்க கல். ஏன் மாடி தோட்டத்துல வெஜிடபிள் கம்போஸ்ட், ஹோம்மேடு கம்போஸ்ட் இருக்கு பார்த்தீங்களா, இதுக்கு தான் அதிக வந்து இடம் கொடுப்பேனா. காசு செலவு பண்ணிலாம் நிறையா வாங்குற பழக்கம் எனக்கு கிடையாது. இந்த மாட்டு சாணம் குடைப்பெல்லாம் ஊர்ல இருந்து தான் எடுத்துட்டு வர்றது. ஒரு தாத்தாக்கு 150 ரூபா காசு கொடுத்தா 4-5 மூட்டை எடுத்துட்டு வந்து கொடுத்துருவாரு. அதுதான் இது. ஸோ இதே தான் மாற்றி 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 சாம்பல் எரிக்கிறது. இதுல பாருங்க எவ்வளோ பெரிய குச்சிலாம் இருக்கு. இதெல்லாம் வந்து நம்ம செடி தொட்டியில போட்டாலும் மக்காது. ஸோ அதனால அதெல்லாம் வந்து எடுத்துடணும். அது வந்து இடைஞ்சலா இருக்கும், அதுக்காக சொல்றேன். ஸோ இதுதான் இன்னைக்கு ஒர்க்கு. மேகம் வந்து இருட்டிட்டு வருது. நம்ம என்ன பண்ண போறோம், திரும்பவும் நச நசன்னு ஆகும் இந்த இடம். இப்போ கொடுக்குற உரங்கள் வந்து ஒரேடியெல்லாம் வந்து கரைஞ்சிடாதுங்க இந்த மழைக்கெல்லாம். இது வந்து மாட்டு சாணம், கம்போஸ்ட்டு, மக்கும் மக்காத இலைகள். இது வந்து நம்ம தண்ணியிலலாம் கரையாது. காலப்போக்கில் மழை பெய்ய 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 காலப்போக்கில் இலைகள்லாம் உடஞ்சி மாட்டு சாணம்லாம் கரைஞ்சி நம்ம செடிகளுக்கே உரமா இருக்கும். அதுக்கு தான் மழையில இந்த மாதிரி ஒரு உரம். அதே மாதிரி வெயில் அடிக்கும் போது ஈரப்பதம் தொட்டிலே இருக்கும். சூப்பரா அந்த உரம். இதை நீங்க அவசியம் முயற்சி பண்ணுங்க. அதுக்கு நம்ம வந்து வீட்லயே கம்போஸ்டிங் வேலை ஃபர்ஸ்ட் பார்க்கணும். ஃபுல்லா கலந்தாச்சா? இப்போ வந்து கொடி செடிகள் புடலங்காலாம் வருது. இப்போ புடலங்காலாம் அறுவடை பார்த்தாச்சுல்ல, இந்த மாதிரி மேல் உரம் கொடுக்கணும். அதுக்கு தான் இது எடுத்துட்டு போய் போடுவோம். ஒரு தோழி வந்து என்கிட்ட ரெட் கலர் டிசம்பர் செடி வாங்கினாங்கங்க, வேரோட தான், திண்டுக்கல் மாவட்டம். நானும் ஆசையா அனுப்பி வச்சேன். ஒரு வாரம் கழிச்சு திரும்பவும் அதே ரெட் கலர் டிசம்பர் கட்டிங்ஸ் வந்து கேட்டாங்க. நான் சொன்னேன், உங்களுக்கு நான் போன வாரம் தானங்க அனுப்புனேன், அவங்க தானே நீங்க திண்டுக்கல்ல இருந்து வாங்குனீங்களே, திருப்பி கேக்குறீங்களே அப்படின்னா, அவங்க ஆசை ஆசையா செடி தொட்டியில வச்சுட்டாங்களாம். அதுக்கப்புறம் பார்த்தா எலி வந்து அதை புடுங்கி போட்டு கடிச்சு ஒரு வழியாக்கி நாசமாக்கி வச்சிருக்குங்க. அதனால திரும்பவும் ஆசையா வளர்க்கணுமேனு என்கிட்ட வாங்கியிருக்காங்க. அவங்க ஒரு கேள்வி மட்டும் என்ன கேட்டாங்க, இந்த தோட்டத்துல எலிகள் தொல்லெல்லாம் அதிகமா இருக்கு, அணில் வருது, பிரச்சனையா இருக்கு, இதுக்கெல்லாம் தீர்வு கிடையாதா, இது இப்படிதான் போகுமா, இதோடய தான் நம்ம வந்து தோட்டம் வச்சுக்கணுமா அப்படின்னு கேட்டாங்க. இந்த எலிகள், இந்த மூஞ்சூறு, அப்புறம் இந்த பெருச்சாலி எல்லாம் சொல்றோம் பாத்தீங்களா, இதுக்கெல்லாம் வந்து குரோசின் மாத்திரை இருக்கு பாருங்க, மனிதர்கள் வந்து ஃபீவருக்கு போடுறது. அதை வந்து என்ன பண்ணணும், ஒரு 4-5 மாத்திரை வாங்கி இதோ இவ்வளோண்டு கோதுமை மாவுலயோ, கோதுமை மாவுல தான் நல்லா வந்து பவுடர் பண்ணிடணும் அந்த குரோசின் மாத்திரையை. அதை வந்து அந்த மாவோட கலந்துட்டு உருண்டை உருண்டையா புடிச்சு அது எந்த இடத்துல வருதோ அங்க வந்து போட்டுடுங்க. அதுக்கப்புறம் அதோட தடயமே வந்து இருக்காது. என்னோட அனுபவத்துல தான் நான் சொல்றேன். நான் அரியலூர்ல இருந்தப்போ கம்போஸ்டிங்கே பண்ண முடியாதுங்க. தட்டு போட்டு மூடி கீடி வச்சிருந்தாலும் வெறும் அந்த காய்கறி கழிவு வந்து என்ன பண்ணும், அந்த மூஞ்சூறு தோண்டி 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 போட்டுரும். எலி, பெரிய பெரிய எலி இருக்கும் பாத்தீங்களா, அது எனக்கு ஒரே கஷ்டமா இருக்கும். கம்போஸ்ட்ல தான் இயற்கை மாடி தோட்டமே அமைஞ்சிருக்கு. கம்போஸ்ட் பண்ணல அப்படின்னா நம்ம மண் வந்து வளம் பெறாது. அதுக்கப்புறம் நம்ம எப்படிதான் அதை சரி பண்றதுன்னு யோசிக்கும் போதுதான் இந்த குரோசின் வந்து எனக்கு நம்பிக்கை இல்லை. ஆனா அதை இந்த மாதிரி பவுடர் பண்ணி மைதா மாவுலையோ இல்ல கோதுமை மாவுலையோ கலந்து 4-5 பக்கம் அந்த தொட்டியில வந்து கம்போஸ்டிங் தொட்டியில நோண்டுது பாத்தீங்களா, அது மேல நான் வச்சேன். அப்படி வச்சிட்டதுக்கு அப்புறமா ஒரு 4 நாள் அந்த தொல்லை இருந்தது. அதுக்கப்புறம் அது வரவே காணோங்க. அது அந்த மாதிரி வரதே இல்லை, நிம்மதியா போச்சு. அதே மாதிரி மாடியில வந்து கீழே இருக்க எறும்பெல்லாம் ஏறி ஏறி வந்துகிட்டே இருந்தது.
நானும் ஒரு தொடர்கதை மாதிரி இந்த மாதிரி ஃபில்டர்ல வந்து வேப்பெண்ணெயை கலந்து வச்சுப்பேன். டெய்லி போனா அந்த கீழ இருந்து ஏறி வருது பாத்தீங்களா மாடிக்கு, அதுல வந்து ஸ்ப்ரே பண்ணுவேன். இது என்ன ஆகும், ஒரு 2-3 நாள் கண்ட்ரோல் ஆயிட்டு ஒரு வாரம் வராது. அப்புறமா மழை பெய்யுது பாத்தீங்களா, அந்த வேப்பெண்ணெயோட வாசம் எல்லாம் போயிடும் போல இருக்கு. திரும்பவும் கீழ இருந்து மேலே ஏறி வரும். எறும்பு சாக்கு இருக்கு பாத்தீங்களா, தொட்டியை சுத்தி போட்டு விடலாம் எறும்பை கண்ட்ரோல் பண்ண. அது ஒரு தொல்லையே கிடையாது நம்மளுக்கு, அது வந்து கலக்கவே கலக்காது மண்ணுல. அதே மாதிரி ஏறி வர இடத்துலயும் போடலாம், நம்ம மண்ணுல கலந்துராது. அதனால எறும்புகளை வந்து இந்த மாதிரி கண்ட்ரோல் பண்ண முடியும். எலி ரொம்ப அதிகமா இருக்கு, ரொம்ப 10 வருது 15 வருது அப்படின்னா தொட்டிகள் மேல வந்து தேங்காவை யூஸ் பண்ண ஓடு இருக்கு பாத்தீங்களா, அதை அப்படியே வச்சா எறும்பு வந்துடும். நல்லா ஒரு வாரம் 2 வாரம் ஓப்பன்ல வச்சு வச்சு வெயில்ல காய வச்சிடணும். அப்புறம் அந்த தேங்காய் யூஸ் பண்ண அந்த தேங்காவோட 3 4 3 4ன்னு தொட்டி மேல கமத்தி வச்சோம்னா அது எலிகள் வந்து மண்ணெல்லாம் கிளறாது, வேறெல்லாம் எடுக்காது. நிறைய வழி இருக்குங்க, நம்ம யோசிக்கணும். அந்த தேங்காய் ஓடு ஒரு நல்ல வழிதான். தேங்காவை யூஸ் பண்ணிட்டு அந்த தேங்காய் ஓடை வந்து காய வைக்கணும், காய வச்சுட்டு வந்து போடணும். அப்படியும் இல்ல குரங்குகள்லாம் வந்துச்சு எனக்கு. இதெல்லாம் நான் மேனேஜ் பண்ணி அறுவடையெல்லாம் எடுக்க ஆரம்பிச்சிட்டேன் அந்த ஊர்ல. கிருணி பழம்லாம் இவ்வளவு பெருசு, கொத்தரங்காய், கத்திரிக்காய், பயங்கரமா கீரை வகைகள் எல்லாம் எடுக்க ஆரம்பிச்சிட்டேன் மாடியில. அப்புறம் குரங்கு வந்துச்சு. அதுவே ஒரு கோட்ரஸ் தான். கோட்ரஸ்ல வந்து நம்ம 2ல இருந்து 3 லட்சம் செலவு பண்ணிலாம் வந்து இரும்புல போட முடியாதுன்னு சொல்லிட்டு தான் எனக்கு மன வருத்தம் ஏற்பட்டது. ஆனா குரங்குகள் தொல்லை இருக்கு, எலிகள் தொல்லை இருக்கு, மாடிக்கு வருது அப்படின்னு நினைக்கிறவங்க வசதி வாய்ப்பா இருந்தா சின்ன இடம் ஒரு 500 ஸ்கொயர் ஃபீட்டுக்கோ இல்ல 300 ஸ்கொயர் ஃபீட்டுக்கோ இரும்புல வேலி போட்டுறணும். 10 அடி 12 அடி உயரத்துக்கு இரும்புலயே நெட்டு வேலி இருக்கு பாத்தீங்களா, மேலையும் அந்த வேலி வரும். அப்படியே மேல வந்து இப்படி கட்டமா வரும். என்னோட சப்ஸ்கிரைபர் பெங்களூர்ல ஒருத்தவங்க மாலா ராகவன் போட்டிருக்காங்க. 3 லட்சமோ 4 லட்சமோ செலவாச்சுன்னு சொன்னாங்க. இப்ப கூட அந்த பொன் செல்வி லைஃப் ஸ்டைலா அவங்களோட வீடியோ ஒரு தடவை பார்த்தேன். அவங்களுக்கும் தொல்லையா இருக்குன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஒரு காய்கறி வளர்க்குற இடத்துக்கு மட்டும் அதை வந்து தோண்டக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு மட்டும் அந்த மாதிரி போட்டிருக்காங்க. அதாவது இரும்புல கட்டம் கட்டம் கட்ட கட்டமா வரும், மெஷ் எப்படி இருக்கும் அந்த மாதிரி. இப்ப இது இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அங்க காமிங்க, அந்த உயரத்துக்கு ஒரு 12 அடி உயரத்துக்கு வெயில் உள்ள வரும். அப்படியே கட்டமா வந்து அப்படியே வெயில் அப்படியே அந்த இதை வந்து போட்டுறணும். இரும்புலயே அப்படியே பாக்ஸ் மாதிரி இருக்கும். அதுல கொடி காய்கறிகளை நீங்க ஏத்திக்கலாம். அப்புறமா என்ன வேணாலும் பண்ணிக்கலாம். குரங்கு கிடையாது, எலி கிடையாது, அணில் கிடையாது, எந்த தொல்லையும் இருக்காது. இயற்கையை நேசிக்கிறவங்க, இயற்கைக்கு செலவு பண்ணணும்னு நினைக்கிறவங்க, இயற்கையோட இயற்கையா இப்ப என்ன மாதிரி பாருங்க, தினம் மாடிக்கு வரலன்னா எனக்கு பைத்தியமே பிடிச்சிரும். ஃபார்ம் ஹவுஸ் வாங்கினதே பழமரங்களுக்கு தான். இந்த மாதிரி சில பேர் இருப்பாங்க, அவங்களுக்காக நான் வந்து சொல்றேன். இப்ப வந்து நம்ம இதை எடுத்துட்டு போவோம், போய் புடலங்காக்கு போடுவோம். வாங்க, அப்படியே வாங்க. புடலங்காய் இருக்குல்ல, அதுக்கு போய் போடுவோம். பார்த்து நடந்து வாங்க. ஸோ பாருங்க, இதுதான், இது ஒரு புடலங்காய் கொடி. ஒன்னே ஒண்ணுதான் போகுது பாருங்க. இதுல வந்து நான் போடுறேன். சித்த எறும்பு ஏறுது. அடுத்தது இங்க வாங்க, இதுல பீட்ரூட் போட்டிருக்கு, எப்படி போடுறதுன்னே தெரியலையே. இதை பாருங்க பீட்ரூட், இது விதைகள் போட்டிருக்கு பீட்ரூட்டு. இதுல ஒரு கல் வேற இருக்கு பாருங்க, அதை எடுத்துட்டு பார்த்து இப்படி ஓரமா போட்டுக்க வேண்டியதான்.
இதே மாதிரியே ஒன்னொன்னா நம்ம போடணும். இந்த பாருங்க அவரைக்காய் செடி, இதெல்லாம் மண்கலவை கலந்து தான் வச்சிருக்கு. மண்கலவை, மாட்டு சாணம் எல்லாம். இந்த மழைக்கு அப்புறம் தான் தக்காளிகள்லாம் சூப்பரா வருது பாருங்க தளைஞ்சு. ஸோ மேலுரம் போடணும். இப்போ இங்க பீர்க்கங்காவை காட்டுங்க. இதை அறுவடை பண்றோம்னு வச்சுக்கோங்களேன். இந்த அறுவடை பண்ற தொட்டில நம்ம இப்போ போட்டா நம்மளுக்கு திரும்பவும் வந்து காய்கறிகள் வரும். வாங்க போய் எடுத்துட்டு வருவோம். ஆனா மத்த பூச்செடிலாம் சும்மாவே பூக்குது. தினம் தினம் பூக்கள் அறுவடை தான். கண்டிப்பா ஒரு நாள் விதவிதமான பூக்கள் வந்து நிறைய பூத்திருக்கும் போது அதை அறுவடை பண்றதை வந்து உங்களுக்கு நான் ஷேர் பண்றேங்க. இப்போ மீன் அமிலம் தயாரிக்கிறோம் பாத்தீங்களா? இந்த மாதிரி மழை காலங்கள்ல நம்ம தயாரிக்கும் போது என்ன ஆகுதுன்னா புழு வைக்குதுங்க. எவ்வளவு வெல்லம் போட்டாலும் அது புழு வந்து வைக்குது. அது புழு வைக்கிறத பத்தி நம்ம கவலைப்பட வேணாம். ரெண்டாவது, அந்த மீன் அமிலத்தை வடிகட்டுறோம் பாத்தீங்களா, அந்த மீன் கழிவுகள்லாம் அதை வந்து நீங்க நிறைய பேர் குப்பையில போடுவீங்க. நான் என்ன பண்ணுவேன், அதை மண்ணிலேயே போட்டு மக்க போடுவேன். இந்த மாதிரி மோஸ்ட்லி இங்க வெயில் தானே அடிக்கும் சென்னையில. ஜனவரியில இருந்து ஒரு அக்டோபர் வரைக்கும் நல்ல வெயில் தான் அடிச்சிட்டு இருக்கும். ரெண்டே நாள் மக்கனத்துக்கு அப்புறம் சுடுதரையில எடுத்து அப்படியே கொட்டிடுவேன். அப்படியே அது மண்ணோட சேர்ந்து காஞ்சிட்டு இருக்கும். அப்படியே கொத்து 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 கொத்தா இந்த மாதிரி கொத்து பரோட்டா மாதிரி இப்படி இப்படி பண்ணிட்டு திருப்பி அதே தொட்டியில எடுத்து வச்சிருவேன். ஒரு 3 நாள் அந்த மாதிரி காய வச்சுட்டு அதுக்கப்புறமா அதையும் செடிகளுக்கே போட்டுருவேன். அப்படி இந்த தடவை வைக்கும் போது எனக்கு மழை வந்து இங்க ஒரு வாரங்க, ஒரு வாரமாவா பார்த்தா 14 நாளா எப்படி சொல்றது, வெயில் ஒரு மணி நேரம் வந்து உடனே காஞ்சிடுது. மண்ணை கொட்டிட்டு கீழே போனா அடுத்தது நனைஞ்சு கரைஞ்சு போயிரும் போல இருக்கு, அந்த மாதிரி இருக்கு. ஸோ இந்த மீன் அமிலத்துல வந்து எனக்கு நிறைய புழுக்கள் வந்து வந்துருச்சு. அதை பத்தி தான் நான் ஷேர் பண்ண விரும்பினேன். புழுக்கள் வந்தாலும் நம்ம பயப்பட தேவையில்ல. அதுக்கப்புறம் நான் ஒரு நாள் வெயில் அடிச்சது, மணல் கீழே கொட்டினேன். இருந்தாலும் கொஞ்சம் புழுக்கள் தான் இறந்தது, மீதியெல்லாம் உயிரோட தான் இருந்தது. திருப்பி அதே தொட்டியில வாரி வச்சிருக்கிறேன். இந்த மாதிரி ஒரு 2-3 நாட்கள் இந்த கம்போஸ்ட்ல புழுக்கள் வந்தாலோ இல்ல இந்த மாதிரி மீன் அமிலத்தை வேஸ்ட் பண்ணி நம்ம வடிகட்டினதுக்கு அப்புறமா அதை குப்பையில போடுறோம் பாத்தீங்களா, அதை மண்ணுல போட்டு புழுக்கள் வந்தாலும் நம்ம வந்து பயப்பட தேவையில்ல. சுடுதரையில கொட்டினோம்னா அந்த புழுக்கள்லாம் இறந்துரும். செடிகளுக்கு நல்ல புரோட்டீன் சத்து, கார்போஹைட்ரேட் சத்து வந்து கிடைக்கும், எனர்ஜியா வளரும். இதுல ஒருத்தவங்க வந்து சொல்லியிருந்தாங்க, நீங்க புழுக்கள் எல்லாம் ரெண்டா வெட்டுறதை போடாதீங்க, எங்களுக்கு ஒரு மாதிரி இருக்கு அது பாக்குறதுக்கு, காண்டாமிருக வண்டு எடுத்து ஆனா ஊனா ரெண்டு ரெண்டா வெட்டிட்டு இருக்கீங்க நீங்க அப்படின்னாங்க. மாட்டு சாணத்துல தாங்க இந்த காண்டாமிருக வண்டு வந்து முட்டையிடும், அதனால அதுலதான் அந்த புழுக்கள் இருக்கு. அதாவது மாடி தோட்டம்னு வரும்போது நம்மளுக்கு காய்கறிகள் அறுவடை தான் முக்கியம். இடையூறா இருக்க அந்த பூச்சிகள் எல்லாம் கொன்னுடணும் அப்படிங்கிறத வலியுறுத்துறதுக்கு தான் நான் அந்த மாதிரி போடுறேன். கொன்னுட்டு போடுங்கன்னு நிறைய பேர் கேக்குறாங்க. சில பேர் வந்து கொல்லாதீங்கன்றாங்க, பார்க்க முடியல, அதை கஷ்டமா இருக்கு ஒரு உயிரினத்தை சாவடிக்கிறது அப்படின்னு. அப்படி பார்த்தா நம்ம வந்து சர்வைவல் ஆஃப் the fittest தானே. நம்ம காய்கறிகள் அறுவடையில எப்படி எடுக்கிறது? அப்ப காய்கறி செடிகள்ல அவ்வளவு பூச்சி வந்துரும், விட்டுட்டே போயிட்டு இருந்தா முடிஞ்சு போச்சு கதை. சோ அதுதான் இதெல்லாம் கொஞ்சம் ஷேர் பண்ணணும்னு நான் நினைச்சேன். இன்னும் கொஞ்சம் கமெண்ட்ஸ் எல்லாம் இருக்கு, அதை படிச்சுட்டு கண்டிப்பா ஸ்கிரீன்ஷாட் எடுத்துட்டு உங்க கூட ஷேர் பண்றேன். இப்ப இது எல்லாத்தையும் கொண்டு போய் ஒவ்வொரு தொட்டிகள்ல போட்டு வேலையை முடிப்போம். வந்து ஃபுல்லா கிளியர் பண்ணி போட்டாச்சுங்க. ஆனா அந்த தரை வந்து நச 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 நசன்னு ஈரமா தான் இருக்கு. இப்ப கிளவுட்ஸ் வருது, நம்ம அதை பெருக்க முடியாது. காஞ்சிட்டா அடுத்த நாள் வந்து பெருக்கலாம். ஆனா இப்ப என்ன பிரச்சனை அப்படின்னா ஈரத்துல தொடப்பமும் போட முடியாது. நம்ம இன்னையோட மாடி தோட்ட விளாக்ல சூப்பரான ஒரு வேலை பார்த்து உரங்கள்லாம் போட்டிருக்கோம். இப்போ வந்து நம்ம இந்த பீர்க்கங்காயை வந்து அறுவடை பண்ணுவோம். இங்க பாருங்க, மண்ணு உழுவுது கண்ணில். சூப்பரான ஒரு பீர்க்கங்காய், குட்டை பீர்க்கங்காய் தான். குட்டை பீர்க்கங்காவா விதை விட்டுட்டோம் போல இருக்குன்னா. ஸோ அதனால என்ன ஆகுது, குட்டையாவே வருது. நெட்ட பீர்க்கங்காய் விதை போய் நம்ம வாங்கணும். என்னமோ ஒண்ணு சொல்ல வந்தா மறந்துட்டேன். தினம் தினம் மழை பெஞ்சாலும் மாடியில வந்து வேலை பார்க்க முடியல அப்படின்னாலும் இங்க ஒரு கத்திரிக்காய் இருக்கு. இந்த கத்திரிக்காய் பாருங்களேன், அடியில ஒரு மாதிரி இருக்கு. இதுக்கு மேல பெருசாகாதுன்னு நினைக்கிறேன். இதுல நிறைய பூ பூக்குதுங்க, இங்க பாருங்க. ஸோ வந்து கத்திரிக்காய் வரும்னு நினைக்கிறேன். அப்புறமா வந்து தேவையில்லாத சக்கர்ஸ் எல்லாம் வந்து கட் பண்ணி போட்டுடலாம். சிவப்பு வெண்டைக்காய் விதை விட்டு எனக்கு தன்னாலே வந்து ஒரு வருஷமா எனக்கு சிவப்பு வெண்டைக்காய் கிடைச்சிட்டு இருக்கு. முத்துலன்னு நினைக்கிறேன். இங்க ஒண்ணு இருக்கு பாருங்க, தொட்டதுமே புட்டுக்குச்சு. அப்படியே அங்க போனா அந்த ஒரு கத்திரிக்காய் செடி, இந்த வாரம் முழுக்க இதுலதான் நான் நிறைய அறுவடை பண்ணிட்டு இருக்கேன்னு நினைக்கிறேன். அதையும் கட் பண்ணுவோம், பார்த்து கட் பண்ணுவோம். அதுலயே இன்னொன்னு வருது பாருங்க, இங்க ஒண்ணு இருக்கு பாருங்க. மாடி தோட்டத்துக்கு இயற்கை முறையில் நம்ம உரங்கள் கொடுத்துக்கிட்டே இருந்தா காய்கறிகள் பார்த்தீங்களா. அப்படியே இது வந்து அங்க ஒரு வெண்டைக்காய் செடி இருக்கு, அங்க போங்க, அதை போய் அறுவடை பண்ணுவோம். இது நாலா பக்கமும் கிளைகள் விட்டு இருக்குங்க. அதை பாருங்க. இது ஏன் இப்படி நடந்ததுன்னா, மேல் நோக்கி போகும்போது பூச்சி வந்தது, அதனால நான் வந்து உடச்சு விட்டேன் மேல வந்ததை. அப்புறம் பார்த்தா இது இஷ்டத்துக்கும் அங்கேயும் இங்கேயும் போய் ஓரளவுக்கு வெண்டைக்காய்கள்லாம் நல்லா தான் வந்துட்டு இருக்கு. குட்டையா இருந்தாலும் யூஸ் பண்ணுவோம். இப்ப அங்கேயும் இங்கேயும் தேடி பார்ப்போம், அதுல வேற ஏதாவது இருக்கான்னு. இதுல ஏதோ ஒரு அந்த காணா வாழைன்னு சொல்ற செடி வந்து நிறைய வளர்ந்துருக்கு. அப்படியே பார்த்தா இந்த வேப்பலை உரம் கொடுக்க ஒரு முக்கிய காரணம் இந்த முருங்கை மரமும் ஒரு காரணங்க. இப்பதான் உடைச்சு விடுறோம்னு வச்சுக்கோங்களேன், ஒன்னே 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 அந்த இலைகள் எல்லாம் வந்து பூச்சி வந்துருது. நம்ம அந்த இலைக்காக தான் இந்த முருங்கை மரத்தையே வந்து வளர்க்குறோம் முக்கியமா. முருங்கைக்காய் கூட அப்புறம் தான். இங்க பாருங்க. சோ வந்து இதை நம்ம இலையெல்லாம் யூஸ் பண்ணணும்ல, இது நல்லா இருக்கு. இப்ப கொஞ்சம் பறிச்சிடலாம்னு நான் நினைக்கிறேன். ஏன் அப்படின்னா உடனே உடனே பூச்சி வந்துருது, அதனால நான் பறிக்கலாம்னு நினைக்கிறேன். பறிச்சு நாளைக்கு சாம்பார் வைப்போம். இது வந்து யாழ்ப்பாண முருங்கை மர இலை. அப்படியே இப்படி காமிங்க, நான் அந்த பக்கம் வந்து பறிக்கிறேன். அதுக்காக தான் அந்த வேப்பலையை வந்து உரமா கொடுக்கறது. இன்னும் சொல்ல போனா நான் ஒரு வேப்பலை மரமே என் வீட்டுக்கிட்ட வளர்க்குறேன். இதுல பாருங்க, இதுல எல்லாம் வந்துட்டு இருக்கு. இந்த மாதிரி மாடி தோட்ட செடிகளுக்கு கொடுக்கறதுக்காகவே. எப்படிதான் அதுல பூச்சி வருதுன்னே தெரியலையே, ஒண்ணும் புரிய மாட்டேங்குது. உடைச்சு விட்டோங்க, இப்பதான் உடைச்சு விடுறோம். உடைச்சு விடுறதுலயே பார்த்தா உடனே உடனே பூச்சி.
சாம்பாருக்கு தேவையானதை மட்டும் கொஞ்சம் கொஞ்சம் நம்ம அறுவடை பண்ணுவோம். இங்க பாருங்க, இதை அப்படியே கொண்டு போய் தட்டுல வச்சிடறோம்னு வச்சுக்கோங்களேன். நல்லா சூப்பரா இருக்கு. அதுவே உதிர்ந்துரும் காலையில. அப்புறம் ஈஸியா எடுத்து சாம்பார்ல போட்டு சாப்பிடலாம். கீரைகள் தான் ரொம்ப முக்கியம். இது பாருங்க, இவ்வளோ உயரமா ஒண்ணு இருக்கு. இது நல்லா இருக்கான்னு பார்ப்போம். டெய்லி டெய்லி கீரை சாப்பிட்டா மேல போயிடு. இது நல்லா இருக்கு. கீரை சாப்பிட்டா கண்ணு நல்லா தெரியும்ல, அதனாலதான். ஸோ பாருங்க, இவ்வளோ கீரைகள் சாம்பார் செய்ய. இப்போ நம்ம தட்டுங்க, அறுவடை தட்டு. ஸோ இன்னைக்கு பாருங்க, முருங்கைக்கீரை சாம்பாருக்கு, பீர்க்கங்காய், கத்திரிக்காய், அப்புறம் வெண்டைக்காய் வந்து நம்ம அறுவடை பண்ணியிருக்கோம். தொடர்ந்து மாடி தோட்டத்துல அட்டன் பண்ணிட்டு வேலை பார்த்துட்டே இருக்கிறதுனால காய்கறிகள் அறுவடை வந்து கிடைச்சிக்கிட்டே இருக்குங்க. ஸோ இன்னைக்கு மாடி தோட்ட பிளாக்ல வந்து நம்ம ஒரு உரம் தயாரிச்சோம். அந்த வேப்பலையெல்லாம் எப்படி மக்கி மண்ணா வந்து முக்காவாசி போயிருக்கு பாருங்க. அதுலதான் மண்ணுல மக்க போடுறது. அது ஒரு சூப்பர் உரம். அதுல வெஜிடபிள் கம்போஸ்ட் வந்து அவசியம் நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. இன்னைக்கு vlog எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த மாதிரி தினசரி மாடி தோட்ட vlog பார்க்க என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆன்ல போடுங்க. நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும்.